இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மனதுருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய அன்றாட கடமைகளை செய்கிறதுலையே நாம் மூழ்கி போயிடுறோம். அதனால் கிறிஸ்தவர்களாய் நாம் வாழ்கிறதுக்கு மறந்துடுறோம். செல்ஃபோன்கள், கம்ப்யூட்டர், இன்டர்நெட் என எல்லாமே நம்முடைய நேரத்தை திருடுறதுலையே முயற்சி செய்து இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருந்தாலும் ஒன்றை மட்டும் நாம் நினைவில் வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, எவ்வளவு அதிக வேலைகளை செஞ்சு முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை. நாம் மற்றவர்களை எப்படி நடத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை சுற்றி இருப்பவங்களை குறித்து எந்தவித கரிசனையும் இல்லாமல் இன்றைக்கு நான் இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற பட்டியலில் மீதே உங்களுடைய கவனம் முழுசும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்களை தவறாக நடத்த முயற்சி பண்ணுவீங்க. எபேசிய நிருபத்தில் நாம் வாசிக்கப்பட்ட இந்த வசனம் நாம் தயவோடும் மனதுருக்கத்தோடும் மன்னிக்கிற இருதயத்தோடும் நடந்து கொள்ளணும் அப்படின்னு நமக்கு நினைவுபடுத்துது. அந்த நாட்களில் வாழ்ந்த மக்களுக்கே இது நினைவுபடுத்த வேண்டிய அவசியமாக இருந்தது அப்படின்னா இன்றைக்கு நமக்கு இது நினைவுபடுத்த வேண்டியது இன்னும் அதிக அதிக அவசியமாக இருக்குது. மற்றவங்க இடத்துல கனிவாயும் தயவாயும் நடந்து கொள்ள வேண்டிய சந்தர்ப்பங்களை நாம் தேடிக்கொண்டே இருக்கணும். ஒருவரை பார்த்து கனிவா கரிசனையோடு உங்களால் சிரிக்க முடியுமா? அவரை உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை உங்களால் பேச முடியுமா? அவருடைய தேவையை சந்திப்பதற்கு உங்களால் உதவி செய்ய முடியுமா? ஒரு விசுவாசியாக நீங்கள் தான் இயேசுவின் கைகளும் கால்களுமா இருக்கிறீங்க. அதை ஞாபகம் வச்சுட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்து ஊழியம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை தேடுங்க. அன்பை ஒரு விதையாக விதையுங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அறுவடையின் ஆசீர்வாதங்களை திரும்ப கொண்டு வருவதை நீங்கள் பார்ப்பீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா.
எங்களோடு பேசியிருக்கீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் அப்பா நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க இருதயத்தின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்க. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாக இன்றைக்கு திரும்பக்கூடாதுப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் நீங்கள் நன்மை செய்கிறவராக இருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்காக வாழும்படி இன்னொரு நாளை எங்களுக்கு நீங்கள் தந்திருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் அப்பா நீங்கள் காண்பிக்கிற நபர்கள் மீது உம்முடைய அன்பை காண்பிப்பதற்கான புதிய வழி வாய்ப்புகளை நாங்கள் பார்க்கும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. மற்றவங்களுடைய வாழ்க்கையில் நன்மையின் விதைகளை விதைக்கக்கூடிய மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் வாழக்கூடிய வழிகளை எங்களுக்கு காண்பீங்கப்பா. உம்முடைய பிரதிநிதியாய் என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் வெற்றியாய் வாழும்படி எங்களை நீங்கள் பலப்படுத்துறீங்கப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு எடுக்க வேண்டிய தீர்மானம் இதுதான். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் அவயங்களாக இருக்கிறீங்க. உங்களுடைய கைகள், கால்கள் இதெல்லாமே இயேசு கிறிஸ்துவின் கைகள் கால்களாக இருக்குது. அவருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போது நீங்கள் மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து நீங்கள் படிக்கணும். அவர் இந்த பூமியில் மனுஷனாக வாழும்போது நன்மை செய்பவராக சுற்றி திரிந்தாராம். அவர்கிட்ட வந்த எல்லாருக்கும் அவர் நன்மை செஞ்சார். ஒருத்தர் கூட ஏதாவது குறை சொல்லி விரட்டி விடலை. யார் மேலேயும் அவர் வெறுப்பாக இருக்கலை. பாவத்தை வெறுத்தார். ஆனால் பாவிகள்கிட்ட கூட சிநேகமாக இருந்து அவங்க எல்லாருக்கும் நன்மை செய்தார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? பாவத்தை வெறுக்கிறோமோ இல்லையோ, அதை செய்கிறவங்களை, நமக்கு துரோகம் செய்கிறவங்களை, நமக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுறவங்கள நாம் எவ்வளவு வெறுக்கிறோம். அந்த மனுஷங்களை நாம் எவ்வளவு வெறுத்து அதுக்கப்புறம் அவங்கள மன்னிக்க முடியாமல் ஒரு கசப்பை நம்முடைய இருதயத்தில் வச்சுக்கிட்டு நாமளும் கஷ்டப்பட்டு அவங்களும் கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி தந்திருக்கிற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நாம் மற்றவங்களுடைய கசப்பை, அவங்களுடைய துரோகங்களை நாம் மன்னிக்கணும். இது மன்னிக்கிறது ஏதோ அவங்களுக்காக இல்லை, நமக்காக. மன்னிக்கப்படும்போது நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய கசப்புகள் வெளியேறும்போது மனசார ஒருத்தவங்களை மன்னித்து தயவாக அவங்களுக்கு உதவி செய்யும்போது நமக்கு நம்முடைய இருதயத்தில் ஒரு ஹாப்பினஸ் வரும், ஒரு சமாதானம் வரும். உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுப்பாரு. இதெல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தவறுதல், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னிப்பார். மற்றவங்களுடைய அக்கிரமங்களை நாம் மன்னிக்கும் போது தான் தேவன் நம்முடைய அக்கிரமங்களை மன்னிப்பார். தேவன் நமக்காக விட்டு சென்றிருக்கிற ஒரே ஒரு முக்கியமான பாடம் இதுதான். மற்றவங்களை மன்னிக்கிறது, அவங்கக்கிட்ட தயவாக நடந்துக்கிறது, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நன்மைகள் செய்கிறது. அதை நாம் செய்கிறோமா? நம்ம கண்டிப்பாக இதை செய்யணும்னு ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு நன்மை செய்யும்போது அவங்க எனக்கு பதிலுக்கு நன்மை செய்யலை, தீமை செய்கிறாங்க, என்ன ரெக்கக்னைஸ் பண்ணலை, எனக்கு எந்த ஒரு அப்ரிஷியேஷனும் கிடைக்கல, இப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நன்மைக்கும், நீங்கள் மற்றவங்க கிட்ட தயவாக நடந்துக்கிற ஒவ்வொரு நேரத்துலையும் தேவன் அதை பார்க்குறாரு, அவர் குறித்து வச்சுக்கிறாரு. நீங்கள் செய்த எல்லா நன்மைகளுக்கும் தேவையான ரிவார்ட்ஸை தேவன் உங்களுக்கு கொடுக்குறாரு. மனுஷங்க உங்களை கண்டுக்கலை, அவங்க உங்களுக்கு பதிலுக்கு நன்மை செய்யலை, உங்களை பாராட்டலை, இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா தேவன் நூறு மடங்கு உங்களுக்கு நன்மைகளை செய்ய காத்துட்ருக்கிறாரு. நீங்கள் ஒரு நன்மை செஞ்சால் அவர் உங்களுக்கு நூறு நன்மை செய்ய போகிறாரு. ஒரு சூழ்நிலையில் தேவையாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது இன்னொரு நேரம் உங்களுக்கு அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் தேவன் கிருபையாய் தயவாய் உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா ஏழைகளுக்கு உதவி செய்கிறவ தேவனுக்கு கடன் கொடுக்குறான்னு வேதத்தில் போடப்பட்டிருக்குது. நீங்கள் உதவி செய்கிறவங்களுக்கு, நீங்கள் தயவு பாராட்டுகிறவங்களுக்கு பதிலாக தேவன் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களுக்கு தயவு பாராட்டுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பார். அதனால் இன்றைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானம் உங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு தீர்மானம். நீங்கள் இதை எதேச்சியாக கேட்கல, தேவன் உங்ககிட்ட பேசுகிறாரு. அவர் இந்த வார்த்தையை உங்களுக்காக நீங்கள் கேட்கும்படி தெரிந்தெடுத்து இன்றைக்கு என் கூட நீங்கள் ஜெபம் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இந்த ஜெபம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்க போகிறதில்ல. ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் கொண்டு வர போகிறாரு. ஏன்னா அவர் உங்களை நேசிக்கிறாரு, அவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறாரு, அவர் உங்களுக்காக ஜீவனை தந்திருக்கிறாரு. அவர் உங்களை மிக மிக அக்கறையோடு கவனிச்சிட்ருக்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க, இது எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. என் பிள்ளை என் விருப்பப்படி எப்போ நடக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற தீர்மானம் தேவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகுது. அம்மே நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அவங்க எடுத்திருக்கிற தீர்மானத்தின்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க கிட்ட தயவோடு கரிசனையோடு நடக்க வைங்கப்பா. பிறருடைய அக்கிரமங்களை மன்னிக்க வைங்கப்பா. அம்மேன் ஸ்தோத்திர ஏசப்பா. இருதயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணுங்கப்பா. அம்மேன். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் தெரிந்தெடுத்திருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா நீங்கள் ஒரு பெரிய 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 அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போகிறீங்கப்பா. ஆசீர்வாதமாக மாற்ற போகிறீங்கப்பா. அவங்க கையிடும் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்ய போகிறீங்க ஏசப்பா. அம்மேன். இந்த தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனத்துக்கு அப்பா நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறேனப்பா. அம்மேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. எனக்கு ஜெபிக்க தெரியாது, என்னால் தேவன்கிட்ட பேச தெரியாதுன்னு சொல்லுகிற அத்தனை பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. இன்றைக்கு அவங்க உங்கள் கூட பேசுகிறாங்க ஏசப்பா. நீங்கள் இந்த பிள்ளைகளோடு பேசுங்கப்பா, வசனம் மூலமாக, தரிசனம் மூலமாக அப்பா உங்கள் சத்தத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் கேட்கட்டும் ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. நீங்கள் அந்த பிள்ளைகள்கிட்ட பேசும்போது உங்களுடைய இருதயத்தின் விசுவாசம் உறுதியாய் மாறும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் நன்மைகளை பெற்றுக்கொள்வார்களாகப்பா. உண்மை நம்பி வந்திருக்கிற ஒரு ஜனங்கூட வெறுமையாய் போகக்கூடாதுப்பா. இந்த ஜெபத்துக்கு அப்புறம் அவங்க இருதயத்தில் அப்பா இந்த உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம் நிரப்பட்டும் ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா இன்று இரவு நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.